அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் அமைச்சியல். அதிகாரம் 68, வினை செயல் வகை. குறள் எண் 678. வினையான் வினையாக்கிக் கோடல் நனை கவுள் யானையால் யானை யாத்தற்று. வினையான் வினையாக்கிக் கோடல் நனை கவுள் யானையால் யானை யாத்தற்று. ஒரு செயலை செய்யும்போது அதனோடு தொடர்புடைய மற்றொரு செயலை செய்து முடிப்பது வளர்க்கும் யானையால் காட்டு யானையை பிடிப்பது போன்றது. ஒரு செயலை செய்யும்போது அதனோடு தொடர்புடைய மற்றொரு செயலை செய்து முடிப்பது வளர்க்கும் யானையால் காட்டு யானையை பிடிப்பது போன்றது. குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.